மகாலய அமாவாசை. மகாலயம் அப்படின்னு பொருள் என்னன்னா கூட்டமாக வருவது, பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்று பொருளுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இங்கு பூமிக்கு வருவார்கள் என்பது ஐதீகம். இந்த நாளை தான் மகாலய பட்சம் என அழைக்கப்படுது, மகாலய அமாவாசையும் என்று சொல்லப்படுது. அந்த முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபடுவதன் மூலம், பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமும் நாமும் நமது சந்ததியும் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். அதை சில காரணங்களால் மறந்தோ செய்ய முடியாமல் போனால் இந்த காலத்தில் செய்யலாம். இக்காலங்களில் மிகவும் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் செய்தா இது பல தோஷங்களை நீக்கும் என சொல்லப்படுது. இறந்தவர் திதி தெரியாத உறவுகளும் கூட இக்காலத்தில் திதி கொடுத்து ஆண்டுதோறும் திதி கொடுத்த பலன் அடையலாம் என்று நம்பப்படுது. குருமார்கள் ஒவ்வொருவருக்கும் தகுந்த தர்ப்பணத்தை சொல்ல சொல்லுவார்கள். இதில் பல வகை தர்ப்பணங்கள் இருக்குது. சந்நியஸ்த மகாலயம், விதவா மகாலயம், சங்கல்ப சிரார்த்தம், சுமங்கலியாக போனவர்களுக்கு நவமி திதியில் அவிதா வானமதி, துர்மரணத்திற்கு சாஸ்திர ஹத மகாலயம் போன்ற தர்ப்பணங்கள் இருக்குது. இதை தவிர தெய்வ தர்ப்பணம் கூட இருக்குதுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தை உயிருடன் இருந்தாலும் தேவர்களுக்கு பிரார்த்தனை செய்து தண்ணீர் அச்சதை உபயோகிப்பார்களாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.